கம்யூனிஸ்ட் கட்சி என்பது உலகத்திலேயே ஒரு உன்னதமான கட்சி, உத்தமமான கட்சின்னு நினச்சி தான் நான்லாம் இளம் வயதிலே அந்த கட்சியின் பால் ஈர்க்கப்பட்டு தொழிற்சங்கம் அது இதுன்னு போயிட்டே இருந்தேன்.
ம், ம். ம்.
பட் இப்போ கடந்த ஒரு சில ஆண்டுகளாக கூட்டணினா ஏதோ தாலி கட்டிக்கினா மாதிரி கல்லானாலும் கணவன் ஃபுல்லானாலும் கணவன்ற மாதிரி இருக்க முடியாது.
ம்.
You are a separate political party.
Okay, okay. ம், ம்.
நீங்கள் போய் திமுக அரசு செய்கிற எல்லாத்தையும் ஆதரிச்சிட்டு இருக்க முடியாது. இப்போ அது எப்படியே சீரழிஞ்சு இப்போ பாருங்கள் என்ன லெவலில் வந்திருக்குன்னா,
புரியுது. ம்.
இப்போ நீங்கள் பாருங்கள் நம்முடைய தூய்மை பணியாளர்கள் ஒரு 95 to 99% வந்து அவங்க வந்து தாழ்த்தப்பட்டவர்கள், ஆதி திராவிடர்கள், ஆதி ஆந்திராக்கள் இருப்பாங்க.
ம். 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 ஆமா. ம்.
அப்போ அந்த மாதிரி மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய கம்யூனிஸ்ட் கட்சிகள், மார்க்சிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு எங்கே போனாங்க?
ம். ம்.
நியூ பென்ஷன் ஸ்கீம், அப்புறம் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம், இப்போ அறிவிச்சிருக்கிற அஷூர் பென்ஷன் ஸ்கீம் எல்லாமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான்.
ம். ஓகே.
என்னன்னா நீங்கள் பென்ஷன் கட்டணம் கொடுத்து சவாரி பண்ணிக்க வேண்டியதுதான்.
ம், ம், ம்.
அப்போ இது எப்படி ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை அமுல்படுத்திட்டேன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு, திமுககாரன் சொல்கிறாங்க, இதை கம்யூனிஸ்டுகள் ஆதரிக்கிறார்கள்.
ம்.
இதில் வேடிக்கை என்னன்னா, கம்யூனிஸ்டுகள் பிழைப்புவாதிகளாக மாறிவிட்டார்கள். நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் கட்சிக்கு 2 பேர் போனால் போதும், அந்த புரட்சி, மக்கள் மேம்படணும், உரிமைகள் பாதுகாக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
இவங்க ஒரு 30 வருஷம் ஆண்டுட்டாங்க, அவங்க ஒரு 30 வருஷம் ஆண்டுட்டாங்க.
ம், ம்.
இப்போ இன்னும் இவங்களுக்கு எதுக்கு சான்ஸ் கொடுக்கணும்? விஜய்ன்ற ஒரு ஆள் வராரு, அவர் ஒரு புதுசாக இருக்கார் அரசியலில்.
ம்.
தழைய தழைய வேஷ்டி கட்டிக்கிட்டு வெள்ளையும் சொல்லையுமா வந்து மக்களை ஏமாத்தலை.
ம். ம். ம்.
ஏன் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது? உங்களுக்கு தான் ஏராளமான வாய்ப்பு கொடுத்தாச்சே. இது என்ன பரம்பரை ஆட்சியா, குடும்ப ஆட்சியா?
ம், ம். ம்.
கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதின்னு வர்றதுக்கு வெக்கமாக இல்லையா கம்யூனிஸ்டுகளுக்கு இப்படி வந்து குருட்டுத்தனமாக?
ம், ம்.
இன்றைக்கி சமூக நீதி எப்படி இருக்குது? 2 திராவிட கட்சிகள் தானே ஆட்சி பண்ணியிருக்காங்க.
புரியுது. ம், ம்.
இன்றைக்கி வந்து தென் தமிழகத்தில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்தியாவிலேயே தலித் மக்கள் ஆணவ கொலைக்கு இந்த மாதிரி வன்மங்களுக்கு ஆளாகிற மாநிலத்தில் தமிழ்நாடு முதல்ல இருக்குது. அப்போ என்ன சமூக நீதியை நீங்கள் நிலைநாட்டிட்டீங்க?
Capital talks நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் அரசியல் விமர்சகர் மதிவாணன் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
Super sir, super sir. தொடர்ந்து vijayக்கு ஆதரவா பேசுற ஆட்கள் எல்லாருமே vijay அவர்களுடைய கட்சியான அந்த தமிழக வெற்றி கழகத்துல வந்து தொடர்ந்து இணைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ உங்களை பற்றியும் ஒரு சில செய்திகள் வந்து வருது. ஐயா மதிவாணன் ஐயா வந்து தமிழக வெற்றி கழகத்துல வந்து சேர போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வருது சார், இது உண்மைதானா?
நான் வந்து அரசியல் விமர்சகராக இருப்பதில் தான் விரும்புகிறேன். அப்படி இருக்கிறதான் தொடர்வது தான் என்னுடைய விருப்பமாக இருக்குது. ஏன்னா ஒரு கட்சியில் போய் என்னை இணைத்து கொண்டால் விரும்பியோ விரும்பாமலோ அந்த கட்சியினுடைய சட்டத்திட்டங்கள் கட்டுப்பாடுகளுக்கு நான் வந்து ஆட்பட வேண்டியது இயற்கையாக ஆயிடும்.
ஓகே. ம். ஓகே.
அப்போ நான் வந்து அரசியல் விமர்சகராக இருக்கிற தகுதியை இழந்து விடுவேன். அதனால் என்னை பொறுத்தவரையே என்னுடைய இந்த ரோல் ஒரு அரசியல் விமர்சகராக தமிழ்நாட்டு மக்களிடையே தமிழ்நாட்டு அரசியல் நிலவரங்களை நடுநிலையோடு பாரபட்சம் இல்லாமல் நியாயத்தின் பக்கம் நின்று பேசக்கூடிய இந்த ஒரு பங்கை தான் நான் அளிக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
ம்.
அதனால் நான் அந்த கட்சியில் இணைவது என்பது பேச்சுக்கே இடம் இல்லை.
ஓகே சார், இப்போ அழைப்பு வந்தால்?
இல்லை, அழைப்பு வந்தாலும் நான் அவங்கக்கிட்ட சொல்லிவிடுவேன். நான் இப்போவும் அதே தானே பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓகே,
உங்கள் கட்சிக்கு வந்து கட்சின்னு முத்திரை குத்திட்டு என்ன பண்ண போகிறேன்?
புரியுது. ஓகே.
உங்கள் பக்கம் நியாயம் இருக்கிற வரைக்கும் உங்களை ஆதரித்து பேச போகிறேன்.
ம் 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 ம்
நீங்கள் சொல்லியிருக்கிற கொள்கைகள், இந்த அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, இதெல்லாம் நீங்கள் உறுதியாக இருக்கிற வரைக்கும் உங்கள் கூட நான் இருக்க போகிறேன்.
ம் ம் ம்.
அதனால் கட்சியில் வந்து சேர்ந்துட்டதால் என்ன ஆக போகுது? அந்த வேலையை நான் வெளியே இருந்து செய்கிறேன்.
புரியுது புரியுது. ம். இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஒரு 30 ஆண்டு காலமாக அந்த அரசியலுக்கு மேலும் இருந்திருப்பீங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து இருப்பீங்க.
40 ஆண்டு காலம் நான் கம்யூனிஸ்ட் கட்சியில் நான் 40 ஆண்டு காலம் பயணித்திருக்கிறேன்.
ஆ ஆ ஓகே.
தொழிற்சங்க தலைவராக 50 ஆண்டு காலம் அனுபவம் எனக்கு இருக்குது.
ம். ஓகே.
ஆனாலும் நான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில் பெற்ற அனுபவங்கள், கற்ற விஷயங்கள் எனக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்குதுன்னு சொன்னால், எந்த கட்சியிலும் சேராமல் நல்லது செய்தால் ஆதரித்து, தவறு செய்தால் தட்டி கேட்டு மக்களுக்கான அரசியலை பயணிப்பது தான் சரியாக இருக்க முடியும்.
ம் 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 ம். ஓகே. ம் ம் ம்
இப்போ ஒரு கட்சியில் போய் நீங்கள் சேர்ந்துட்டிங்கன்னா விரும்பியோ விரும்பாமலோ அந்த கட்சி எடுக்கிற எல்லா நிலைகளையும் நீங்கள் ஆதரிக்க வேண்டியிருக்கும்.
ம் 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 ம்
இல்லைன்னா அந்த கட்சியை விட்டு விலக வேண்டியிருக்கும்.
ம் ம்
அதனால் எனக்கு கிடைச்ச அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன், கட்சி சாராமல் இருப்பது தான் சரியான ஒரு நிலைப்பாடாக இருக்கும் என்னை போல அரசியல் விமர்சகர்களுக்கு.
ம் ம்
மற்றபடி மற்ற ஆட்களுக்கு இது ஒன்றும் தடை கிடையாது. ஒரு அரசியலை விமர்சனம் செய்யணும்னா நீங்கள் அதுலேருந்து வெளியே தான் நிற்கணும்.
ஓகே ஓகே.
அதில் போய் ஒரு கட்சி சார்பாக ஒரு இது இறங்கிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் நடுநிலை என்பது பிறழ்ந்து போகும்.
ம் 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 ஓகே.
அதுதான் என்னுடையது.
இப்போ இரண்டு இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வந்து திமுகல வந்து இந்த கூட்டணி வந்து அங்கம் வகிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கம்யூனிஸ்டா இருக்கும்போது நீங்க எப்படி விஜய்க்கு வந்து இந்த ஆதரவு வந்து தெரிவிக்கிறீங்க? நம்ம vijay கட்சியில இருக்க ஆட்களே வந்து அவ்வளவு டீட்டெயிலாக வந்து பேச மாட்டாங்க. தொடர்ந்து நீங்க வந்து அந்த டீட்டெயிலிங்கா வந்து பேசுறீங்கல்ல, vijay ஆதரிக்கான அந்த காரணம் என்ன சார்?
நல்ல கேள்வி. அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியில் நான் இருந்தேன் ஒரு கடந்த 8 வருஷமாக, நான் 40 வருஷமாக இருந்தேன்.
ஓகே.
பட் கடந்த 8 வருஷமாக நான் அந்த கட்சியிலேருந்து என்னை தனிமைப்படுத்திக்கிட்டு வெளியே வந்துட்டேன்.
ம் ம்
அதுக்கு காரணம் என்னென்னா, கம்யூனிஸ்ட் கட்சி என்பது உலகத்திலேயே ஒரு உன்னதமான கட்சி, உத்தமமான கட்சின்னு நினச்சி தான் நான்லாம் இளம் வயதிலே அந்த கட்சியின் பால் ஈர்க்கப்பட்டு தொழிற்சங்கம் அது இதுன்னு போயிட்டே இருந்தேன்.
ம் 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 ம்
பட் இப்போ கடந்த ஒரு சில ஆண்டுகளாக, அதாவது தாப்பாண்டியன் அவர்கள் மாநில செயலாளராக இருந்தபோது அந்த கட்சிக்குள்ளே நான் வந்து மாநில நிர்வாக குழு வரைக்கும் போனேன்.
ம் ம் ஓகே ஓகே
மாநில நிர்வாக குழுன்னா மாநிலம் முழுவதும் 32 பேர் தான் இருப்பாங்க.
ஓகே
அதில் வரைக்கும் நான் போனேன்.
ஓகே.
எனக்கு நல்ல வாய்ப்புகள் கொடுத்தாங்க.
ம் ம்
தொழிற்சங்கத்தில் என்னுடைய சேவையை அவங்க வந்து ரிகக்னைஸ் பண்ணாங்க.
ஓகே
ஆனால் அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே ஓகே
உதாரணத்துக்கு ஜெயலலிதாவோடு கூட்டணி வச்சுருந்தது கம்யூனிஸ்ட் கட்சி.
ஓகே.
ஜெயிச்சு தேர்தல் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோதான்.
ம் ம்
அது ஒரு தொகுதி உடன்பாடு தான், கூட்டணின்னே சொல்ல முடியாது.
ம் ம்
ஏன்னா கூட்டணி என்றால் ஆட்சியில் பங்குல இருக்கணும், அதுதான் அரசியல் கூட்டணி.
ம் ம் ஓகே.
மற்றபடி தொகுதி உடன்பாடு தான். அது என்னென்னா, நீங்கள் நிற்கிற தொகுதியில் நான் உங்களை ஆதரிப்பேன், நான் நிற்கிற தொகுதியில் நீங்கள் ஆதரிப்பீங்க.
ம் ம் ஓகே.
நம்பர் வேரி ஆகலாம் according to their size and strength.
ம் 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 ம்
ஆனால் தேர்தல் முடிஞ்சதோடு அந்த உறவு முடிஞ்சிடுது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நீங்கள் நல்லது பண்ணால் ஆதரிப்போம், தப்பு பண்ணால் தட்டி கேட்போம். இதுதான் ஸ்டாண்ட். இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரையில் கம்யூனிஸ்டுகள் கடைபிடித்து வந்தார்கள்.
ஓகே.
ஜெயலலிதா ஆட்சியில் கூட பார்த்திங்கன்னா ஜெயிச்சு ஒரு மாதத்துக்குள்ளே ஏதோ பால் விலையோ போக்குவரத்து கட்டணமோ ஏதோ உயர்த்தினாங்க.
ம் ஓகே
இம்மிடியட்டாக கம்யூனிஸ்ட் கட்சி வந்து அதை எதிர்த்து போராட்டம் நடத்துச்சு.
ஓகே
அப்போது அதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியை அப்படி தான் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன்.
ஓகே.
தொகுதி உடன்பாடு வேறு வழி இல்லை இந்திய அரசியலில்.
ம் ம்
எல்லாம் தனித்து யாரும் திமுக அதிமுகவே தனித்து போட்டியிடாத போது கூட்டணி அரசியல் என்பது ஒரு தேவையான நிர்பந்தமாக இருக்குது.
ம் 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 ம்
ஆனால் இப்போ ஆஃப்லேட்டாக என்ன ஆயிட்டாங்கன்னா, கூட்டணி தொகுதி உடன்பாடோ இல்லாமல் அரசியல் கூட்டணி ஆயிட்டாங்க.
ம்
அதுவும் இந்த 15 கோடி ரூபாய் 10 கோடி ரூபாயெல்லாம் மார்க்சிஸ்ட் கட்சிக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திமுக கொடுத்தது, அது வெளியே வந்தது. அதை வந்து கட்சிக்கு உள்ளரங்கத்திலேயே அதெல்லாம் வந்து யாரும் விவாதிக்கவும் இல்லை, அந்த விவரங்கள் தெரிவிக்கவும் இல்லை. ஸோ பணம் கொடுத்து சில கட்சிகளை வந்து ஆதரிப்பது எதிர்ப்பது என்பது வந்து கம்யூனிஸ்டுகள் செய்யக்கூடிய ஒரு வேலையாக நான் கருதவில்லை. இது ஒரு எனக்கு அது மேலே ஒரு அதிருப்தி வர்றதுக்கு ஒரு காரணம்.
ஓகே ஓகே.
அடுத்தது என்னன்னு சொன்னால், இந்த மாதிரி கூட்டணினா ஏதோ தாலி கட்டிக்கினா மாதிரி கல்லானாலும் கணவன் ஃபுல்லானாலும் கணவன்ற மாதிரி இருக்க முடியாது.
ம் ம்.
You are a separate political party.
Okay okay. ம் ம் ம்.
நீங்கள் வந்து உழைக்கிற மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக கட்சி நடத்துகிறீங்க.
ம் ம் ம்.
நீங்கள் போய் திமுக அரசு செய்கிற எல்லாத்தையும் ஆதரிச்சிட்டு இருக்க முடியாது. இப்போ அது எப்படியே சீரழிஞ்சு இப்போ பாருங்கள் என்ன லெவலில் வந்திருக்குன்னா, இந்த ஸ்ரீபெரும்புதூர் பக்கம் ஒரு தொழிற்சாலையில் ஸ்ட்ரைக் நடந்தது, அது என்ன சாம்சங்.
புரியுது. ம் ம். சாம்சங். ம் ம்.
இந்த தொழிற்சாலையில் தொழிலாளர்கள் பெரும்பான்மையாக இருக்காங்க.
ம் ம்.
அவங்க ஒரு தொழிற்சங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க, சிஐடிவை.
ம் ம்.
உடனே அந்த நிர்வாகம் அந்த சங்கத்துக்கு அங்கீகாரம் தரமாட்டேன்றான், அதன் நிர்வாகிகளை பழி வாங்குறான், அதை எதிர்த்து போராடுறாங்க.
ம். ம் ம்.
ஆனால் திமுக அரசு என்ன பண்ணு தெரியுங்களா?
ம் ம்.
3 மந்திரிகளை அனுப்புது.
ம். ம்.
அந்த மந்திரிகள் வந்து முதலாளியின் அந்த கம்பெனியின் பேச்சாளர்கள் போல பேசுகிறாங்க, தொழிற்சங்கத்தை சாடுகிறார்கள்.
ம். ம் ம்.
ஆனால் அதை பற்றி சிபிஎம் கட்சி எந்த பெரிய எதிர்ப்பும் காட்டலைங்க.
ம் ம்.
அவங்க வந்து அந்த தொழிலாளியை வந்து கைவிட்டாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு கட்சி தான் பெருசாச்சு.
ம் ம்.
கட்சியினுடைய அந்த திமுகவோட உறவு, 4 MLA 2 MP, இதுதான் கட்சிக்கு பெருசாக இருந்தே தவிர தொழிலாளர்களை அந்த ஜனநாயக தொழிற்சங்கத்தை காப்பாற்றணுன்றதெல்லாம் இல்லை.
ம். ம் ம். ஓகே.
இப்போ நீங்கள் பாருங்கள், நம்முடைய தூய்மை பணியாளர்கள் சமூகத்தில் ரொம்ப ஒடுக்கப்பட்டதுலேயும் ஒடுக்கப்பட்டவங்க தான் தூய்மை.
ம் ம்.
ஏன்னா ஒரு 95 to 99% வந்து அவங்க வந்து தாழ்த்தப்பட்டவர்கள், ஆதி திராவிடர்கள், ஆதி ஆந்திராக்கள் இருப்பாங்க.
ம் ம். ம். ஆமா.
அப்போ அந்த மாதிரி மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டிய கம்யூனிஸ்ட் கட்சிகள், மார்க்சிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு எங்கே போனாங்க?
ம் ம். ம் ம். ம்.
ஏன் வந்து அந்த போராட்டத்தை அவங்க ஆதரிக்கலை? அவங்க நியாயமான போராட்டம் தான்.
ம். ம்.
சொல்லப்போனால் எதிர்க்கட்சி தலைவராக ஸ்டாலின் அவர்கள் இருந்தபோது அவர் வந்து எழுத்து மூலமாக கேட்டுக்கொண்டது தான் கமிஷனர் ஆஃப் சென்னையை, இவங்களெல்லாம் நிரந்தரமாக்குங்க, அவங்க வேலைகள்லாம் தனியாருக்கு விடாதீங்கன்னு.
ம் ம். ம் ம்.
எதிர்கட்சி தலைவராக இருந்தவரை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. அவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் நமக்காக இவர் செய்வார்னு.
ம் ம். ம்.
ஆனால் இவர் வந்தவொன்னும் அதே பாணியில் ஜோன் ஜோனாக ப்ரைவேட்டைஸ் பண்ணிட்டு அவங்களெல்லாம் வந்து இன்றைக்கி நிரந்தரமற்ற தொழிலாளிகளாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
மிக குறைவான சம்பளத்தில் கான்ட்ராக்டர்கிட்ட போய் வேலை செய்யணுன்னா அதை எதிர்த்து அவர்கள் போராடினாங்க.
ம் ம்.
அந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணாங்க, சேகர் பாபுவும் எல்லாரும்.
புரியுது புரியுது.
அப்போ கம்யூனிஸ்டுகள் கை கட்டி வாய் பொத்தி நின்ற காட்சி நினச்சி ஏன் இந்த நாட்டில் கம்யூனிசம் வளரலை, பரவலை அப்படின்றதுக்கான உண்மைகள் எனக்கு இப்போ தான் புரியுது.
புரியுது சார். ஆனா இப்போ நிறைய கட்சி தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து இருக்காங்க சார். அது ஓவரால் இந்தியால வந்து நிறைய தலைவர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்ப சமீப காலமா விஜயை ஆதரிக்கிறீங்களா சார்?
ஓ, அதை சொல்கிறீங்களா?
ஓகே.
விஜயை ஆதரிக்கிறதுக்கு சிம்பிள் பாலிடிக்ஸ் தான்.
ம் ம்
அதாவது எனக்கு 73 வயசாயிடுச்சுங்க.
ம் ம் ம்
நான் வந்து 67லேருந்து ஆட்சியை பார்த்துருக்கேங்க, ஓரளவுக்கு விவரமாக பார்த்துருக்குறேன்.
ஓகே. ம் ம் ம்
அண்ணா வந்து 3 படி நிச்சயம் என்று சொன்னார்.
ம் ம் ம்
ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி போடுவேன், அதை போடலைன்னா என்னை முச்சந்தியில் நிற்க வச்சு சவுக்கால் அடிங்கன்னெலாம் வாக்காளர்கள்கிட்ட சொன்னார்.
ம் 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 ஓகே.
அதை நிறைவேற்றினாரா?
இல்லை.
இன்னி வரைக்கும் இதுதான் திமுகவினுடைய உறுதிமொழி.
ம்
கொடுப்பாங்க, அதை நிறைவேற்ற மாட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் சொல்லிவிட்டு இவங்க வந்து அஷ்யூர்டு பென்ஷன் ஸ்கீம்னு பேரையே மாற்றி உண்மை நிலையே வேறு.
ம் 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 ம்
அதாவது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்னா அதனுடைய ஆத்மா என்னன்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் எதையும் பே பண்ண வேண்டியதில்லை, ஃப்ரீயாக உங்களுக்கு சர்வீஸ் முடிஞ்ச பிறகு வாழ்நாள் வரையில், மரிக்கும் காலம் வரையில் அரசாங்கம் கொடுக்குறது தான் ஓய்வூதியம்.
ஓகே.
அதான் old pension scheme.
ம் ம்
New pension scheme, அப்புறம் யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம், இப்போ அறிவிச்சிருக்கிற அஷ்யூர்ட் பென்ஷன் ஸ்கீம் எல்லாமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான்.
ம் ஓகே.
என்னன்னா நீங்கள் பென்ஷன் கட்டணம் கொடுத்து சவாரி பண்ணிக்க வேண்டியது தான்.
ம் ம் ம்
அப்போ இது எப்படி ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை அமுல்படுத்திட்டேன்னு ஸ்டாலின் சொல்கிறாரு, திமுககாரன் சொல்கிறாங்க, இதை கம்யூனிஸ்டுகள் ஆதரிக்கிறார்கள்.
ம்
இதில் வேடிக்கை என்னன்னா, இது தவறு, இது வந்து முறையற்றது என்று சொல்ல வேண்டிய அரசு ஊழியர்களுக்காக போராடுகின்ற மக்களுக்காக நிற்க வேண்டிய கம்யூனிஸ்டுகள் ஒருத்தர் ஒருத்தராக போயிட்டு முதலமைச்சரை சந்தித்து ஷால்வை கொடுத்துட்டு 2 கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை வந்து வரவேற்கிறோம், நன்றி.
ம் ம்
தொழிலாளி போராடிட்டு இருக்கிறான்.
ம் ம்
ஜாக்டோ ஜியோவே உடைச்சி வேற புது அமைப்பு உருவாகுது. இப்போ அவங்க போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, எங்களை ஏமாற்றிட்டீங்க, இது ஓல்டு பென்ஷன்.
ம் ம்
உண்மையிலே as a union leader I say this is nothing to do with old pension scheme.
Okay okay sir.
புரியுதுங்களா? அதனால் கம்யூனிஸ்டுகள் பிழைப்புவாதிகளாக மாறிவிட்டார்கள்.
ம்
நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் கட்சிக்கு 2 பேர் போனால் போதும், அந்த புரட்சி, மக்கள் மேம்படணும், உரிமைகள் பாதுகாக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
ம் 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 ம்
ஸோ அதனால் அப்படிப்பட்ட சூழலில் திமுக ஆட்சியை நான் பார்த்துருக்கிறேன், அண்ணா திமுக ஆட்சியும் பார்த்துருக்கேன், கலைஞர் ஆட்சியும் பார்த்துருக்கேன், எம்ஜிஆர் ஆட்சியும் பார்த்துருக்கேன், ஜெயலலிதா ஆட்சியும் பார்த்துருக்கேன்.
புரியுது சார். ம் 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 ஓகே. ம்
எல்லா ஆட்சியை எதிர்த்து குரல் கொடுத்துருக்கிறேன்.
ம் ம்
எல்லா ஆட்சி, மத்திய ஆட்சி காங்கிரஸில் இருந்த போதும் அதையும் எதிர்த்து குரல் கொடுத்துருக்கோம். சொல்லப்போனால் இந்த 2G ஊழலுக்காக நான் வந்து கடுமையாக அதை பிரச்சாரம் பண்ணதுக்காக நான் பிஎஸ்என்எல்லேருந்து ரிட்டையர் ஆகும்போது எனக்கு பென்ஷன் வராதபடி அன்றைக்கு இருந்த அமைச்சர்கள், ஆளும் கட்சிகள் எனக்கு பண்ணாங்க.
ஆனா இப்ப வரைக்கும் பென்ஷன் வரல.
பட் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் டிராபிக் ராமசாமி அவர்கள் என் சார்பாக எனக்கு தெரியாமலே வழக்கு தொடுத்து பத்திரிகை செய்தியை வச்சு ஒரு வருஷம் கழித்து எனக்கு பென்ஷன் வந்தது. நான் இப்போ பென்ஷன் வாங்கிட்டு இருக்கேன்.
ஓ.
ஆக அது நம்மளை பொறுத்தவரையில் நீதி நியாயம் இதுக்காக எப்போதும் குரல் கொடுத்துருக்கேன். கம்யூனிஸ்ட் கட்சி அதிமுகவை ஆதரித்த போதும், கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவை ஆதரித்த போதும் கூட நான் வந்து ஆஸ் ஏ யூனியன் லீடர் நான் வந்து ஜனங்களோட மக்களுக்காக தான் நின்று இருக்கேன். ஸோ எல்லா ஆட்சியும் பார்த்த பிறகு இவங்க ஒரு 30 வருஷம் ஆண்டுட்டாங்க, அவங்க ஒரு 30 வருஷம் ஆண்டுட்டாங்க. இப்போ இன்னும் இவங்களுக்கு எதுக்கு சான்ஸ் கொடுக்கணும்? விஜய்ன்ற ஒரு ஆள் வராரு, அவர் ஒரு புதுசாக இருக்கார் அரசியலில். தழைய தழைய வேஷ்டி கட்டிக்கிட்டு வெள்ளையும் சொல்லையுமா வந்து மக்களை ஏமாத்தலை. அதுக்கு பதிலாக வருஷத்துக்கு ஒரு 500-1000 கோடி ரூபாய் வருமானம் தருகிற ஒரு துறையை விட்டு விட்டு வருகிறார். அவர் நினைச்சா அவர் வந்து 10-15 வருஷம் நடிக்கலாம், ஈஸியாக நடிக்கலாம், வருமானம் கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இவ்வளோ அவஸ்தை இன்னைக்கு படுறார். யூனியன் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டும் அட்டாக் பண்ணுறாங்க, ரெண்டு பேருமே டேண்டமாக அட்டாக் பண்ணுறாங்க. புரியுதுங்களா? அப்போது ஒரு சினிமா உலகத்திலேயே சொகுசு வாழ்க்கையில் இருந்த ஒருத்தர் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக நல்லது செய்கிறேன்னு சொல்லி வந்திருக்காரு. ஏன் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது? உங்களுக்கு தான் ஏராளமான வாய்ப்பு கொடுத்தாச்சே. இது என்ன பரம்பரை ஆட்சியா, குடும்ப ஆட்சியா? கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதின்னு வர்றதுக்கு வெக்கமா இல்லையா கம்யூனிஸ்டுகளுக்கு? இப்படி வந்து குருட்டுத்தனமாக பாஜக எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புன்றாங்க. கம்யூனிஸ்டுகள் பாஜகவை உறுதியாக எதிர்ப்பவர்கள் எப்போதும். அதில் எனக்கு வந்து மாற்று கருத்து இன்றைக்கும் இல்லை. ஆனால் திமுக அதிமுக அப்படியா? திமுக வந்து வாஜ்பாயோட கூடி குழாவியது இல்லையா?
இல்லை சார், இப்போ எனக்கு என்னன்னா,
அதனால ஒரு மாற்றாக ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் ஒரு நல்லவராக இருக்கார். ஏன்னா அவர் இதுவரையில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததில்லை, ஊழலோ அல்லது கொள்ளையோ அடிச்சதில்லை, மக்களை வந்து எந்த விதத்திலும் பாதிச்சதில்லை. ஆக அப்படிப்பட்ட ஆள் வந்து அரசியல் ரீதியாக பொலிட்டிக்கல் எனிமி, ஐடியாலஜிக்கல் எனிமின்னு பாஜகவையும் திமுகவையும் சொல்கிறாரு. ரெண்டு கட்சியும் எதிர்க்கிறார், மாநிலத்தில் ஆளுங்கட்சியும் மத்தியில் ஆளுங்கட்சியும். அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் கூட மத்தியில் ஆளுங்கட்சியை வந்து சமரசம் பண்ணி வச்சிருந்தார். அப்போ ஒன்றுமே இல்லாத ஒரு புதுசாக வர்றவருக்கு இவ்வளோ துணிச்சல் இருக்கு.
இவ்வளோ ஒரு பொது நலனில் அக்கறை இருக்குதுன்னா அவர் கையில் அதிகாரம் வந்தால் சிறப்பாக ஆட்சி பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஒருவேளை அவர் ஆட்சி பண்ணலன்னா அவரை எதிர்த்து பேசுவோம் அவரை.
ம் இப்ப
ஆனால் 30 30 வருஷம் 60 வருஷம் இவங்க போதும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே இவங்களை நீடித்தா இவங்க வந்து இன்றைக்கி சமூக நீதி எப்படி இருக்குது?
ம் ம்
2 திராவிட கட்சிகள் தானே ஆட்சி பண்ணியிருக்காங்க.
புரியுது. ம் ம்
இன்றைக்கி வந்து தென் தமிழகத்தில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்தியாவிலேயே தலித் மக்கள் ஆணவ கொலைக்கு இந்த மாதிரி வன்மங்களுக்கு ஆளாகிற மாநிலத்தில் தமிழ்நாடு முதல்ல இருக்குது. அப்போ என்ன சமூக நீதியை நீங்கள் நிலைநாட்டிட்டீங்க? ராஜா போன்ற ஒரு பிரபலமான திமுகவில் தலைவரையே நாடு கடத்துறீங்க.
ம் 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 ம்
அரியலூர்லேருந்து பெரம்பலூர்லேருந்து நீலகிரிக்கு.
இல்லை சார், அங்க அவங்க தாத்தா இருக்காருன்னு சொன்ன.
அவரை கேட்டால் தாத்தா இருந்தாருன்னு. சரி, தாத்தா இருக்கிற இடத்துக்கு ஏன் வந்து ரொம்ப நாளாக நீங்கள் பெரம்பலூர்லேயே 2 வாட்டி எம்பியாக இருந்தீங்க, முதல் முறையே போல்? அதெல்லாம் சும்மா பேச்சுங்க. அதாவதுங்க, திமுகவில் மாவட்ட செயலாளர் எத்தனை பேர் தலித்துகள் இருக்காங்க, எத்தனை பேர் பெண்கள் இருக்காங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் ம் ம்
இவங்க சமநீதி, சமூக நீதி அதெல்லாம் வந்துங்க கம்யூனிஸ்டுகள் வந்து பேச வேண்டியதை, கம்யூனிஸ்டுகள் சொல்ல வேண்டியதை இன்னைக்கு வந்து தீர்க்கமாக vijay சொல்கிறார்.
ம் ம்
அவர் அரசியலில் ரொம்ப கத்துக்குட்டி தான், நான் ஒத்துக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனால் ஒழுக்கமாக இருக்கிற, நியாயமாக இருக்கிற, நேர்மையாக இருக்கிற கத்துக்குட்டியா, இல்லை ரொம்ப அனுபவம் வாய்ந்த திருட்டு பசங்களா, எது பெஸ்ட்டு?
ம்
எனக்கு கத்துக்குட்டியை வச்சுக்கினே வண்டியை ஓட்டலாம்.
கத்துக்கு புரியுது.
ஸோ இவர் வந்து நாளைக்கு ஆட்சிக்கு வந்து தப்பு பண்ணாருன்னா அப்போ பார்த்துக்கலாம். ஆனால் இவங்கெல்லாம் தப்பு பண்ணி முதுகு பூரா கலங்கப்பட்டிருக்குது 2 பேரும்.
ஓகே. ம் ம்
எதுக்கு இவங்களே நம்ம தூக்கி சுமக்கணும், இல்லை இவங்களே திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதால தான். வேறு ஒன்றும் பெருசாக நமக்கு ஒன்றும் இதில் வந்து பர்சனல் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லை.
புரியுது சார். பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குது. ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.